நண்பர்களே எல்லாத்துக்கும் வணக்கம். நிறைய பேர் வெயிலில் நடந்து போவாங்க. அப்போ நான் அடிக்கடி பைக்கில் போகும்போது அவங்களுக்கு கேட்காமலே நான் வந்து எங்கே போகிறீங்கன்னு சொல்லி அவங்கள கேட்டு அவங்க வீட்டிலேயே ட்ராப் பண்ணிட்டு வருவேன். அதை மாதிரி இன்றைக்கி என்னோடய பைக்கு வந்து கிட்டத்தட்ட பெட்ரோல் இல்லாமல் ஒரு இடத்துல நின்றுடுச்சுன்னு தள்ளிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த பசங்க தான் வந்து நான் ஹெல்ப் கேட்கவே இல்லை யார்கிட்டையுமே. ஆனால் இந்த பசங்க வந்து எங்கண்ணா போகணும்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க் வரைக்கும் டோ பண்ணிட்டு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி தம்பிங்களா. இதேமாரி எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி பார்த்தா வயசானவங்களுக்கு யாராக இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து இதுமாதிரி செஞ்சுட்டு தான் இருக்கேன். ரொம்ப நன்றி. அதேமாதிரி உங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன உதவி எல்லாருக்கும் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நன்றி.
இரண்டாவது முறையாக பர்வதமலைக்கு போகலாம் அப்படின்னு முதல் தடவை போயிட்டு வந்ததுலேருந்தே அடுத்த தடவை எப்போ போகிறது எப்போ போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதற்கான சூழ்நிலை திடீர்னு ஒரு நாள் வந்துச்சு. கோயிலுக்கு போகிறோம், மலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் ஒரு 2-3 பேர் வந்து அண்ணா சொல்லுங்கண்ணா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, தம்பி நான் இன்னைக்கு பர்வதமலைக்கு போகலான்னு இருக்கேன், என்ன வரியா, எப்போன்னு சொல்லுங்கண்ணா வரேன் அப்படின்னு சொன்னாப்ல. இன்றைக்கே கிளம்பலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். சரி நான் கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல வந்து வண்டி நின்றுடுச்சு. என்னன்னு பார்த்தா பெட்ரோல் இல்லை. அப்படி யாராவது அவசரமாக போகணும்னு சொல்லி வண்டி கேட்டாங்க நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் அவங்க நமக்கு திருப்பி கொடுக்கும்போது வண்டியில் பெட்ரோல் போட்டு கொடுக்குறாங்களா இல்லையா, நம்ம எவ்வளோ தூரம் போகணும், அதுக்கு பெட்ரோல் இருக்கா இல்லையா நாம செக் பண்ணாமல் வண்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ பாதி வழியில நின்றுட்டோமே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இங்கேருந்து 6 கிலோமீட்டர் போகணுமே எப்படி போகிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது ரெண்டாவது முறையாக parvathamalai போகிறோம். இன்றைக்கி அமாவாசையும் இல்லை பௌர்ணமியும் இல்லை, அப்படி இருந்தும் இன்றைக்கி போகணும்னு திடீர்னு ஆசை வந்துச்சு. போகலான்னு வீட்டிலேருந்து கிளம்புனா நடுவில் வண்டி நின்றுடுச்சு. அது ஒரு தடங்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசனையிலே நான் வந்து வண்டியை தள்ளிக்கிட்டே போகும்போது திடீர்னு 2 பசங்க வந்து அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இது மாதிரி இப்போ நடந்து போச்சுன்னு சொல்ல, உட்காருங்கண்ணா நான் வண்டி டோ பண்ணுறேன்னு சொல்ல, டோ பண்ணி பெட்ரோல் பங்க் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இல்லைப்பா வேணாம் வேணாம்னு சொல்ல, எதிர் திசையில் போன பசங்க மறுபடியும் பக்கத்தில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி நம்மளை பெட்ரோல் பங்க் வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லிட்டு இதை பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி எல்லாருக்கும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டி எடுத்தேன். திருவண்ணாமலை போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கே போனால் பஸ் இல்லை, இதுக்கப்புறம் parvathamalai போகிறதுக்கு பஸ்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கேருந்து அந்த சென்டர் பாயிண்ட் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர்லேருந்து parvathamalai போகிறதுக்கு வேறு ஏதாவது வண்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி காத்துட்ருக்குறோம். ஒரு வண்டியும் வரல. அப்புறமா லாரி ஓட்டுற ஓட்டுநர் வந்து வண்டி நிறுத்தினார். அவர்கிட்ட இந்த விவரத்தை சொன்னோம். ஏறி உட்காருங்க அப்படின்னு சொன்னார். நல்ல மனுஷன். அவர் மட்டும் அன்றைக்கி அந்த நேரத்தில் வந்து ஒரு எங்களுக்கு வந்து உதவி செய்யலைன்னா நாங்கள் அடுத்த நாள் காலையில் 5:30 மணி வரைக்கும் நம்ம அங்கேயே தான் நிற்கணும் பஸ் இல்லாமல். அவர் உதவி செஞ்சது மூலமாக கடலாடியில் வந்து இறங்கி அங்கேருந்து நாங்கள் பர்வதமலைக்கு போனோம். சரி நம்ம கடலாடி வரைக்கும் நம்ம வந்து இவ்வளோ தூரம் யாருமே உதவி செய்யாமல் நேரத்தில் அவர் வந்து உதவி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு கட்டணமாக ஒரு ஆளுக்கு ஒரு 50 ரூபா அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுக்கும்போது அவர் வேண்டாம், நீங்கள் கோயிலுக்கு தானே போகிறீங்க, ஆண்டவரோட உண்டியில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் வந்து மனசுக்கு ஒரு என்னடா நம்ம சந்திக்கிற புதிய புதிய மனிதர்கள்லாம் இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப சந்தோஷமாக கடலாடி வழியாக parvathamalai நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். இதுக்கப்புறம் நடக்கிற பயணத்தை நான் மேற்கொண்டு சொல்கிறேன். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
எந்த ஒரு பெரிய கடவுளை வணங்குறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை வணங்கிட்டு தான் மற்ற கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி திருமால் காலத்தில் இருந்து வந்த வழக்கம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா முருகர் 6 முகத்தோடு இருக்கிறார். 6 முகத்தோடு இருக்கிறார் முருகர். அது பார்க்குறதுக்கு வெளியில் மேலோட்டமாக பார்த்தா அது நான்கு முகம் பிரம்மன் மாதிரி தெரியும். ஆனால் அது நல்லா கவனிச்சிங்கன்னா அது 6 முகம் உடைய முருகர், பக்கத்தில் வள்ளி தெய்வானை. இது பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும், அப்பாடா வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இப்படி கடவுள் எந்த ஒரு கோவிலும் கடவுளுக்கு பக்கத்தில், கடவுள் சிலைக்கும் பக்கத்தில் உட்காந்து உட்காரவும் முடியாது, ரொம்ப நேரம் கும்பிடவும் முடியாது. எனக்கு அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆசை. பக்கத்தில் உட்காந்தேன். கொஞ்ச நேரம் தான் உட்கார முடிஞ்சது. அதுக்குள்ளே அப்புறம் அடுத்தடுத்த பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நான் எந்திரிச்சிட்டேன். இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து திருநூறு ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு கொண்டு வராங்க. அரை கிலோ 1 கிலோ அது மாதிரி நிறைய கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து நான் இந்த திருநூறை திரும்ப வந்து எடுத்துகிட்டு போய் கொட்டுறதெல்லாம் நான் பார்க்குறேன். அது வந்து வேண்டாம், ரொம்ப இவ்வளோ திருநூறு வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாத திருநூறு அங்கே கோயில் அடிவாரத்தில் கிடைக்கிறது ரொம்ப மகா மட்டமான திருநூறாக இருக்குது. அது நம்ம வாங்குற திருநூறுல இல்லை ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இல்லை இதுதான் தரமுள்ள திருநூறா, இல்லை நாம் வெளியில் வாங்குகிற பழனி கோயிலில் கிடைக்கும் இல்லையா, கொஞ்சம் நல்ல வாசனையாக ஒரு நல்ல ஒரு மணமான ஒரு நல்ல தரமுள்ள ஒரு திருநூறு, அது தரமுள்ளதான்னு தெரியல. ஏன்னா இது கொஞ்சம் அப்படியே வந்து இந்த பசுமாட்டு வரட்டி இருந்து ரொம்ப ராவாக எடுத்து பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது. சரி, அதை விட்டுலாம். ஏன்னா நிறைய எல்லாருமே திருநூறு கொண்டு கம்பல்சரி வரவங்க எல்லாருமே திருநூறு கொண்டு வரதுனால அதை கழிவு நிறையா திரு சாமிக்கு அபிஷேகம் பண்ணாலும் அதுவும் கழிவு தானே பெரிய கடைசியில் போகுது, அது சுத்தம் பண்ணுறது நிறையா இருக்குது. அதனால் ஒரு 100 கிராம் இல்லை ஒரு 200 கிராம் பொருளவே கொண்டு வாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து திருநூறு போடுறதுனால அங்கே நிறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு, அதாவது முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நாளைக்கு வந்து 100 கிலோ திருநூறு வந்து சேரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ திருநூறு இருக்கும். அவங்களாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் மலையிலேருந்து கீழே தான் கொட்டுவாங்க. அதுக்குன்னு தனியாக இது இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தேவையான அளவு உங்கள் கையில் வந்து நீங்கள் லேசாக சாமி மேலே போட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், அவ்வளோதான். நீங்கள் வந்து எல்லா சாமிக்கும் வந்து 100 100 கிராம் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் ஒரு 200 கிராம் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தபோது 2 அரை கிலோ பாக்கெட் 2 வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து வெறும் 200 கிராம் பாக்கெட் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு நான் எல்லா சாமிக்கும் வந்து எனக்கு என்னென்னலாம் செய்யணும்னு தோணுச்சோ அதை நான் செஞ்சுட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானைக்கு பக்கத்தில் இருக்கிறது கையில் ஒரு ஆயுதத்தோட அருவா மாதிரி ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு அது உங்களுக்கு அவருக்கு பக்கத்தில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது. என்னோடய அனுமானப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து veerapathira Samy. veerapathira Samy பக்கத்தில் இருக்கிறது மண்டோதரி. அதாவது veerapathira Samy அப்படின்னா வீரன் 10 திறன் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் மன்னன் ராவணனை தான் குறிக்கும். கோயில் அடிவாரத்துலேயும் veerapathira Samy இருக்கார். இங்கே முருகருக்கு பக்கத்தில் veerapathira Samy ஒரு பெண் தெய்வத்தோட மண்டோதரி எனும் பெண் தெய்வத்தோடு இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண் தெய்வம் இருக்குது. அது அது என்னன்னு தெரியல எனக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா 18 சித்தர்கள் சூழ்ந்து நடுவில் ஒரு 18 சித்தர்கள் சூழ்ந்து நடுவில் ஒரு சிவலிங்கம் இருக்கும்.
அதுதான் எல்லா சித்தர்களும் வணங்கிய முதல் கடவுளும் மூத்த கடவுளும் ஆகிய சிவபெருமான். அந்த கடவுளை கும்பிட்டுட்டு 18 சித்தர்கள் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் திருநூறு போட்டு தொட்டு கும்பிட்டுட்டு கடைசியில் சிவனை முதல்ல சிவனுக்கு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 18 சித்தர்கள் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக திருநூறு கொட்டி அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது கையில் ஒரு பச்சைக்கிளி செங்கோலோட. அது எனக்கு பார்த்ததும் இது முருகரா இல்லை வந்து மீனாட்சி அம்மனா பச்சை அம்மனா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப நேரம் பார்க்க முடியல. ஒரு அவ்வளோ மேக்கப் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெண் தெய்வம். அது மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொன்னாலும் சரி தான், பச்சை அம்மன் சொன்னாலும் சரி தான், இது சரியாக தான் இருக்கும். ஏன்னா அது தயவு செஞ்சு அதுக்கு வந்து மல்லிகாங்கிற பேரோ இல்லை வந்து துர்க்கைங்கிற பேரோ கொடுத்து தமிழ் கடவுள்களை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த கோயிலுக்கு மல்லிகா அர்ஜுனா, மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பேர் மிக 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 சொற்பமான காலத்தில் தமிழ் இன விரோதிகளால் வைக்க பேராக தான் இருக்கும் அது. ஏன்னா இயற்கையில் அந்த பேர் parvathamalai அப்படிங்கிற அந்த பேர்லேருந்தே தெரியும் மல்லிகார்ஜுனேஸ்வரருங்கிறது இங்கே இருக்கிற கடவுள் பேர் கிடையாது. ஒரு வழியாக விநாயகர், வள்ளி தெய்வான இவங்கெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஆண் தெய்வம், அதுக்கு பக்கத்தில் ஒரு பெண் தெய்வம். இது வரலாற்று ரீதியாக பார்க்க போகும்போது யார் இது, யார் இது, யார் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கும்போது 10 தலைகள் வச்சு அடையாளப்படுத்தியிருந்தாங்கன்னா அது ராவணன் சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அப்படி வைக்கல, மிக சாதாரணமாக ஒரு சிலை வச்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு பெண் தெய்வம் வச்சிருக்காங்க. என்னோட யூகப்படி இது veerapathira Samy என்கிற ராவணனாக இருக்க வாய்ப்பு மிக மிக அதிகம். veerapathira சாமிக்கும் சாமியையும் கும்பிட்டுட்டு மண்டோதரி அம்மாவையும் கும்பிட்டுட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இது எப்படி ராவண வீரபத்ரசாமி அப்படின்னு சொல்லி நான் உறுதிப்படுத்துகிறேன் அப்படின்னா, வீரபத்ரசாமிக்கு ராவணன் என்கிற வீரபத்ரசாமிக்கு லங்கேஸ்வரன் என்று ஒரு சிவனே பேர் கொடுத்ததா ஒரு ஐதீகம். லங்கேஸ்வரன் என்று, ஏன்னா லங்கை ஆண்ட ஈஸ்வரன் என்று பொருள் உள்ள பொருள்படி வாழ்ந்திருக்கிறார் அவர். அப்போது இது வந்து வேறு எந்த சிவனுக்கு அடுத்தது வேறு எந்த கடவுளுக்குமே வந்து அந்த சிலைக்கு முன்னாடி, மூலவர் சிலைக்கு முன்னாடி, அந்த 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 கடவுள் சிலைக்கு முன்னாடி நந்தி இருக்காது. சிவனுக்கு மட்டும்தான் நந்தி இருக்கும். சிவனுக்கு நேராக நந்தி இருக்கும். சிவனுக்கு அடுத்ததாக நந்தி இருக்குதுன்னா அது லங்கேஸ்வரன். சிவனுக்கு அடுத்த இரண்டாவது ஈசனாகிய லங்கேஸ்வரனுக்கு தான் அந்த நந்தி இருக்கும். இப்போ அந்த கணக்குப்படி பார்த்தா கூட முருகருக்கு முன்னாடி எதுவும் இல்லை, வள்ளி தெய்வானை அது அடையாளம். அப்போது வீரபத்ரசாமி பக்கத்தில் மண்டோதரி, வீரபத்ரசாமிக்கு நேராக முன்னாடி வந்து நந்தி இருக்குது, சின்னதாக ஒரு நந்தி. அப்போது இதை வச்சு நான் யூகம்தான் பண்ணுறேன், சரியாக சொல்கிறேனான்னு தெரியல. இது வீரபத்ரசாமி. வீரபத்திரசாமி எங்கள் வீரபத்திரசாமி ஒரு பாடல் விரைவில் வரும். அந்த பாடலில் வீரபத்ரசாமியோட புகழை இன்னும் உயர்த்தி சொல்கிறதுக்கான வாய்ப்பு உங்களிடையே கிடைக்கும் நம்புகிறேன். வீரபத்ரசாமியோட அருளும் ஆசையும் நிறைய பெற்று இருக்கிறேன். சிவனோட அருள் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த வீரபத்ரசாமியோட பாடல் வித்தியாசமான முறையில் நீங்கள் கேட்பீங்க. அந்த சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா பக்கத்தில் மிக அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு பெண் தெய்வம் வச்சுருப்பாங்க. அது கையில் பச்சை கிளி வச்சுக்கிறதுனால அது பச்சையம்மனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக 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 அதிகம். வரலாற்று ரீதியாக பார்த்திங்கன்னா இது மிக சரியான வரலாற்றை பதிவு பண்ணி தான் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் முதல் முதல்ல பர்வதமலையோட வரலாறுலாம் நான் இப்போ இரண்டாவது முறையாக அந்த parvathamalai பார்க்கும்போது இதோட வரலாறு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது, புரிய வந்தது, உணர முடிஞ்சுது. அதை வாய்ப்பு கிடைச்சதுன்னா பர்வதமலையின் உண்மை வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி வழியம். ஆண்டவன் அருள் இருந்தால் அது பிற்காலத்தில் வரும். இப்போதைக்கு இந்த விநாயகர், முருகர், வள்ளி, தெய்வானை, veerapathira Samy, Mandodari, அதுக்கடுத்தது ஒரு பெண் தெய்வம் அங்கேயே இருக்கிறது. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம், சுற்றி 18 சித்தர்கள். அதுலேருந்து இன்னொரு ஒரு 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 மூலவர் அறை இருக்குது. அதில் சிவலிங்கம் மட்டும் தனியாக இருக்குது. அதுதான் முதல் சித்தரும் முதல் கடவுளும் ஆகிய சிவபெருமான். அங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து தியானம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தீங்கன்னா பக்கத்தில் மீனாட்சி என்கிற பச்சையம்மனை பார்க்கலாம். ஆனால் யாருமே மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஊர் வட்டாரத்துலேயுமே யாருமே அப்படி சொன்னது கிடையாது. சிவன் கோயில்னு தான் சொல்கிறாங்களே தவிர parvathamalai சிவன் இது மட்டும்தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து மிக குறுகிய காலத்தில் தான் இந்த கோயிலுக்கு வந்து மல்லிகார்ஜுனேஸ்வரர்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அது ஏற்புடையதாக இல்லை, சரியானதாகவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
இரண்டாவது முறையாக பர்வதமலைக்கு பயணம் செய்ததை இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். அரசியல், ஆன்மீகம், தமிழ் மற்றும் வரலாறு பற்றிய கருத்துக்களை தான் நான் இந்த Thamizhi Naughty சேனலில் பாடல்களாகவும் கருத்துக்களாகவும் நான் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறேன். மேற்கண்ட தலைப்புகளை விரும்பும் உறவுகள் தொடர்ந்து இந்த விழியங்களை பார்த்து, தொடர்ந்து Thamizhi Naughty சேனலில் வரும் அனைத்து விழியங்களையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.